நவம்பர் மாதம் பத்தாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மக்கள் பணிந்து தொழுதிடும் இறைவனே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். வருங்கால தலைமுறையினருக்கு இறைவனே உம்மை ஆராதிக்கிறோம். எங்களுக்கு புத்துயிர் அளிக்கும் இறைவனே உம்மை போற்றி புகழ்கின்றோம். இறைவா, இந்த இரவு நேரத்திற்காக உம்மை துதிக்கிறோம், தோத்தரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. உம்மை துதிப்பது மனதிற்கு நிறைவையும் மகிழ்ச்சியும் நம்பிக்கையும் தருகிறது அப்பா. உமக்கு நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, நன்றி அப்பா. ஹாலே லூயா, ஹாலே லூயா, ஹாலே லூயா. நன்றி இயேசுவே. ஏனெனில் தம்மை நோக்கி மன்றாடும் யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி மன்றாடும் யாவருக்கும் ஆண்டவரே நீர் அண்மையில் இருக்கின்றீரப்பா. உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. எங்களோடு கூட இருக்கிறவராக இருப்பதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் தகப்பனே. விண்ணகத்தில் இறையாட்சியை சுதந்திரத்துக் கொள்ள இருக்கும் ஏழைகளுக்கு மன்ன மக்களத்தில் மண்ணகத்தில் வாழும் காலத்திலேயே தகுந்த உதவிகளை நான் செய்ய நல்ல வாய்ப்பினை தந்திரணும் அப்பா. உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. நன்றியப்பா, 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 நன்றியப்பா. ஹாலே லூயா, ஹாலே லூயா, ஹாலே லூயா. ஆராதிக்கிறோம் தகப்பனே. இந்த இரவு நேரத்திலே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் தகப்பனே ராஜா. இந்த நாள் முழுவதும் எங்களுக்கு செய்த எல்லா நன்மைகளுக்காகவும் உமக்கு உள்ளத்தின் ஆழத்தில் உமக்கு நன்றி இருந்த ஸ்தோத்திரங்களை நாங்கள் ஏறெடுக்கிறோம் தகப்பனே. அப்பா, நாங்கள் ஒன்றாய் கூடி உம்மை ஸ்தோத்தரிக்கிற இந்த நேரத்தை எங்களுக்காக எங்களை பெயர் சொல்லி அழைத்தீரே தகப்பனே. எத்தனையோ பேருக்கு கிடைக்காத இந்த வாய்ப்பினை அப்பா எங்களை நீ தனித்தனியாய் பெயர் சொல்லி அழைத்திருக்கிறீரே அப்பா. உமக்கு கொடான கொடி நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. எங்களை உம்முடைய உள்ளம் கைகளில் பொறித்திருக்கிறீர், எங்களை தெரிந்தெடுத்தீரே அப்பா. உமக்கு நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றியப்பா. தாய் மறந்தால் எங்களை மறவாதவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். தந்தை வெறுத்தால் எங்களை வெறுக்காதவரே உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே. நன்றியப்பா, நன்றியப்பா. இந்த புதிய வாரத்தில் அப்பா, இந்த திங்கள் கிழமையில தகப்பனே எங்களுக்கு எல்லா ஆசீர்வாதங்களும் எங்களை நிரப்பினீர் அப்பா. உமக்கு நன்றியப்பா. வேலை வாய்ப்பை கட்டளையிட்டீரே உமக்கு நன்றியப்பா. உடலுள்ள சுகத்தை கொடுத்தீரே உமக்கு நன்றி. உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம் கொடுத்தீரே உமக்கு நன்றி. எங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதித்தீரே உமக்கு நன்றி. எங்களை ஞானத்தால் இடை கட்டினீரே உமக்கு நன்றியப்பா. எங்கள் போக்கில மரத்தில் உம்முடைய வானத்துகளை எங்களுக்காக அனுப்பினீரே உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே. நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, நன்றியப்பா. ஹாலே லூயா, ஹாலே லூயா, ஹாலே லூயா. மனமாறி நற்செய்தி நம்புங்கள் என்றவரை உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் தகப்பனே. நீரே எங்கள் நம்பிக்கை, நீரே எங்கள் கேடயம், நீரே எங்கள் கோட்டை தகப்பனே. அப்பா, உம்மை விட்டா நாங்கள் எங்கு செல்லும் தகப்பனே? வாழ்வு தரும் வார்த்தைகள் உம்மிடம்தானே உள்ளன அப்பா. உம்மை நோக்கி பார்க்கிறோம் தகப்பனே ராஜா. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. உம்மை நோக்கி வந்திருக்கிறோம் தகப்பனே ராஜா. எங்கள் கண்களை உம்மை நோக்கி உயர்த்துகிறோம் தகப்பனே. விண்ணையும் மண்ணையும் படைத்த ஆண்டவரும் எங்களுக்கு உதவி வரும் என்று அப்பா நீரே தஞ்சம் என்று வந்துள்ள எங்கள் ஒவ்வொருவரையும் தகப்பனே உம்முடைய பாதப்படியிலே சமர்ப்பிக்கிறோம் தகப்பனே. உள்ளத்தின் அந்தரங்களை அறிந்திருக்கிறவர் நீர் தகப்பனே ராஜா. எங்களுடைய தேவைகளை நீர் அறிந்திருக்கிற தேவனாயிருக்கிறீர் தகப்பனே ராஜா. நன்றியப்பா, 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 நன்றியப்பா.
ஹalleluya, ஹalleluya. நீர் ஒவ்வொரு நாளும் அப்பா வார்த்தைகள் வழியாக எங்களோடு பேசுகிற தேவனாயிருக்கிறீரப்பா. என் தேவன் பேசுகிற தேவன் தகப்பனே ராஜா, வாக்கு மாறாதவர் தகப்பனே, வாக்கு தத்தங்களின் தேவன் தகப்பனே ராஜா. நீர் கொடுத்த வாக்கு ஒருபோதும் பொய்யாகாது தகப்பனே அப்பா. எங்களை வார்த்தையா நிரப்புகிறீரே, நன்றியப்பா. வாதை உன் கூடாரத்தை நெருங்காது, என் மகளே கலங்காதே, திகையாதே, உன் தேவன் உன்னோடு கூட இருக்கிறார் என்று அப்பா. ஒவ்வொரு நாளும் தகப்பனே நாங்கள் சோர்ந்து போன நேரங்களை எங்களுக்கு புத்துயிர் அளிக்கிற உம்முடைய வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி தகப்பனே. நன்றியப்பா, நன்றியப்பா. ஹalleluya, ஹalleluya அப்பா. நாங்கள் மனிதர்கள் பலவீனமானவர்கள் அப்பா, நாங்கள் சோதனைக்கு உட்படக்கூடியவர்கள் தகப்பனே ராஜா. அப்பா எங்களுடைய குற்றம் குறைகள் எல்லாம் மன்னிங்க தகப்பனே ராஜா. ஆண்டவர் இயேசுவே சோதிக்கப்பட்டாரே அப்பா தகப்பனே. தந்தை மகன் தூய ஆவியானவரே அப்பா, சாத்தான் உண்மையே சோதித்ததே தகப்பனே, நாங்களாம் எம்மாத்திரம் தகப்பனே ராஜா. அப்பா எங்களுடைய பாவ குற்ற குறைகள் எல்லாம் மன்னிங்க தகப்பனே. எங்களுக்கு எதிராக பிறருக்கு விரோதமாக நாங்கள் செய்த குற்றம் குறைகள் எல்லாம் முது ஒரு துளி ரத்தத்தை ஊற்றி எங்களை பரிசுத்தப்படுத்துங்க, எங்கள் குடும்பங்களை பரிசுத்தப்படுத்துங்க, எங்களுடைய பிள்ளைகளை பரிசுத்தப்படுத்துங்க தகப்பனே. அப்பா எங்களுடைய சிந்தனை, சொல், செயல் எல்லாவற்றையும் உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. எங்கள் உடல் உறுப்புகளால் நாங்கள் செய்த குற்றம் குறைகளை எல்லாம் மன்னிங்க தகப்பனே ராஜா. நீர் பரிசுத்தராயிருப்பது போல எங்களை பரிசுத்தப்படுத்துங்க, பரிசுத்தப்படுத்துங்க தகப்பனே. நன்றியப்பா, நன்றியப்பா. சாத்தான் யாரை விழுங்கலாம் என கர்ஜிக்கும் சிங்கம் போல காத்து கொண்டிருக்கிறான் தகப்பனே ராஜா. சோதனைக்கு உட்படாதபடி விழித்திருந்து ஜெபியுங்கள் என்று சொல்லியிருக்கிறீரப்பா. அந்த விழித்திருந்து ஜெபிக்கக்கூடிய ஜெபாவி எங்களுக்குள்ள எங்கள் குடும்பத்துக்குள்ள நீர் ஊற்றுங்க தகப்பனே ராஜா. அப்பா நாங்கள் அப்பா எங்களுடைய உடல் எங்களுடைய மனம் ஜெபம் செய்ய தூண்டுகிறது தகப்பனே. ஆனாலும் கூட தகப்பனே எங்கள் உடல் அதற்கு ஒத்துழைக்க மாட்டுகிறது தகப்பனே ராஜா. சாத்தான் எங்கள் உடலை பலவீனப்படுத்துகிறான் தகப்பனே ராஜா. உம்முடைய பலத்தால் இடை கட்டுங்க தகப்பனே. அப்பா தூய ஆவின் கனிகளால கொடைகளால எங்களை நிரப்புங்க ஆவியானவரே. ஆவியானவர் வரும்போது தகப்பனே ராஜா எல்லா பலவீனங்களும் மாறும், தூக்கத்தின் ஆவிகள் போகும், சோர்வின் ஆவிகள் நீங்கும் தகப்பனே ராஜா. அப்பா இந்த இணைப்பில் உள்ள ஒவ்வொருவரையும் தகப்பனே உம்முடைய பலத்தால இடைக்கட்டுங்க அப்பா. நாங்கள் ஒன்றாய் கூடி ஜெபிக்க ஜெப ஆவி எங்களுக்குள்ள ஊற்றுங்க, துதியின் ஆவியை ஊற்றுங்க. துதி எடுத்தால் சாத்தான் ஓடுவான் என்று சொல்லிக்கிறப்பா. துதியின் மத்தியிலே வாசம் செய்கிறவர் நீ தகப்பனே ராஜா. என்ன நேர்ந்தாலும் நன்றி கூறுங்கள், இடைவிடாது ஜெபியுங்கள் என்று சொல்லுகிறப்பா. அப்பா நாங்கள் என்ன நேர்ந்தாலும், இன்பம் வந்தாலும் துன்பம் வந்தாலும் கடன் வந்தாலும் கஷ்டங்கள் வந்தாலும் கண்ணீர் வந்தாலும் வேதனைகள் வந்தாலும் அப்பா உமக்கு நன்றி சொல்லக்கூடிய மனதை எங்களுக்குள்ள கொடுங்க தகப்பனே ராஜா. உம்மை நோக்கி வரும்போது எங்களுக்கு பாடுகள் அதிகமாகும் தகப்பனே ராஜா. அந்த பாடுகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனதை எங்களுக்கு கொடுங்க தகப்பனே, பலத்தை கொடுங்க தகப்பனே ராஜா. திராணிக்கு மேலாக சோதிக்கப்பட இடம் கொடாதவர் தகப்பனே ராஜா. நன்றியப்பா, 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 நன்றியப்பா. அப்பா இந்த விவிலியத்திலே தகப்பனே ராஜா மனிதர்கள் பலவீனமானவர்கள், அதனால் சோதனைக்கு உள் உள்ளாகக்கூடியவர்கள். ஆண்டவர் இயேசுவே சோதிக்கப்படார் என்பதை வைத்து பார்க்கும்போது சோதனை எல்லாருக்கும் வரும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள, அதே நேரத்தில் சோதனை வருகின்றது என்பதற்காக பாவம் செய்யக்கூடாது தகப்பனே. நாங்கள் மற்றவரை பாவத்தில் விழ செய்யவும் நாங்கள் கூடாது தகப்பனே. மற்றவர்களை பாவம் செய்ய விழுவதும் மேலும் பெரிதான பாவம் என்பதை நாங்கள் உணரணும் தகப்பனே ராஜா.
உங்களுடைய சகோதர சகோதரர் ஒருவர் பாவம் செய்தால் அவரை கடிந்து கொள்ளுங்கள், அவர் மனம் மாறினால் அவரை மன்னியுங்கள் என்கிறீரே தகப்பனே. அப்பா, உம்முடைய வார்த்தைகளுக்கு ஏற்ப தகப்பனே இந்த இரண்டு செய்தியும் தகப்பனே நாங்கள் எங்களுக்காக ஆம் என்றும் ஆமேன் என்று சுதந்திரத்துக் கொள்கிறோம் தகப்பனே. ஒருவர் பாவம் செய்தால் அப்பா அவர்களை கடிந்து கொள்ளாத தகப்பனே, அவருடைய பாவங்களை நாங்கள் மன்னித்து அவர்களுக்கு அந்த பாவத்தை சுட்டி காட்டி தகப்பனே அவர்களை உம்முடைய பாதையில் நடத்த எங்களுக்கு ஞானத்தை கொடுங்க ஆண்டவரே. உடைய ஆவின் கனிகளால கொடைகளால நிரப்புங்க தகப்பனே ராஜா. நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றியப்பா. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. நன்றியப்பா, நன்றியப்பா தகப்பனே, நன்றி. ஆவியானவரே நன்றியப்பா, நன்றியப்பா. மன்னிப்பின் ஆவியை கொடுங்க ஆண்டவரே. அப்பா, நாங்கள் எங்களுக்கு எதிராக தீமை செய்தவர்களை நாங்கள் மன்னிக்க தகப்பனே ராஜா, நீர் எப்படியாய் எங்களுடைய குற்றம் குறைகளை மன்னிக்கிறீர் அப்படியாய் தகப்பனே ராஜா பிறருடைய குற்றங்களை நாங்கள் மன்னிக்க எங்களுக்கு மன்னிப்பின் ஆவியை கொடுங்க தகப்பனே ராஜா. நன்றியப்பா, நன்றியப்பா. இந்த இணைப்பில் உள்ள ஒவ்வொருவரையும் தனித்தனியா என்னுடைய ரத்தத்திற்கு ஒப்பு கொடுக்கிறேன் தகப்பனே. யாரெல்லாம் எந்தெந்த தேவைகளுக்காக தகப்பனே உம்மிடம் கண்ணீரோடும் கவலையோடும் வேதனைகளோடும் ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்களோ அப்ப அந்த ஜெப தேவைகள் எல்லாவற்றையும் உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறேன். என் தேவன் காண்கிற தேவன் ஆண்டவர், எல்லாவற்றையும் காண்கிற தேவன் தகப்பனே. இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவரும் ஆகிய சர்வ வல்லமையுள்ள தேவன் தகப்பனே ராஜா. அப்பா, நீர் காண கூடாதவராய் இருக்கிறவர் தகப்பனே ராஜா. அப்பா, உள்ளிலே வாசம் பண்ணுகிறவர் தகப்பனே ராஜா. குற்றங்களை மன்னிக்கிறவர் தகப்பனே ராஜா. அப்பா நன்றியப்பா, நன்றியப்பா. ஒவ்வொருவருடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிற ரத்தத்தால முத்திரெடுக்கிற ஆண்டவரே, தனித்தனி எங்களுடைய குடும்பங்களை முத்திரெடுகிறோம் தகப்பனே ராஜா. இயேசுவின் ரத்தம், இயேசுவின் ரத்தம், விலை மதிக்க முடியாத ரத்தம் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய திருச்சிலுவிலிருந்து வருகின்ற ரத்தம் ஒவ்வொரு குடும்பங்களையும் பரிசுத்தப்படுத்துவதாக, ஒவ்வொரு தேவைகளையும் சந்திப்பதாக தகப்பனே ராஜா. என்னை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் நான் பதில் கொடுப்பேன் என்று சொல்லியிருக்கிறீரப்பா. இந்த நேரத்துல என்னென்ன தேவைகளுக்காக உம்மை நோக்கி வேண்டிக் கொண்டுகிறாளப்பா, அவருடைய உள்ளத்தின் அந்தரங்களை அறிந்திருக்கிறவர் தகப்பனே ராஜா. அவருடைய எல்லா தேவைகளும் உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. நன்றியப்பா, நன்றியப்பா. ரத்தத்தை ஊற்றுங்க, ரத்தத்தை ஊற்றுங்க, பரிசுத்தப்படுத்துங்க, பரிசுத்தப்படுத்துங்க. ஆவியானவரே, அக்கினி மயமானவரே, நன்றியப்பா, நன்றியப்பா. ஒவ்வொருடைய தேவையை சந்தித்துக் கொள்ளுங்க தகப்பனே ராஜா. நன்றியப்பா, நன்றி இயேசுவே. அப்பா இயேசுவே தகப்பனே, இன்று இரவு நேரத்திலே தகப்பனே யாரெல்லாம் எனக்கு நல்லதொரு உறக்கம் வரவில்லையே அப்பா, மாத்திரை போட்டு கூட எனக்கு தூக்கம் வரவில்லை, என்னுடைய கண்ணீர்களும் வேதனைகளும் அப்பா, என்னுடைய கடன் பிரச்சனைகள் என் முன்னாடி வந்து நிற்கிறது, என்னுடைய சிந்தனைகளால தகப்பனே ராஜா நான் சிந்தித்துக் கொண்டே இருக்கிறேன், தூக்கம் வரவில்லை என்று எத்தனையோ பேர் தகப்பனே அப்பா வேதனையோடு இருக்கிற ஒவ்வொருவருக்கும் நல்ல உறக்கத்தை கொடுங்க தகப்பனே. அப்பா நன்றி அப்பா. அவருடைய காயங்களை எல்லாம் ஆற்றுங்க தகப்பனே ராஜா. அப்பா மனபாரங்களை எல்லாம் அவருடைய கரங்களை ஒப்பு கொடுக்குறோம், ஆசீர்வதிங்க, பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க தகப்பனே. நோயாளிகள் ஒவ்வொருவருக்கும் நல்ல உடலோட சுகத்தை கொடுங்க தகப்பனே. ஒவ்வொரு குழந்தைகளையும் உடைய கரங்களை ஒப்பு கொடுக்குறோம் தகப்பனே. இறந்தோர் ஒவ்வொருவருக்கும் நல்ல நித்திய இளைப்பாற்றி கொடுங்க தகப்பனே ராஜா. அப்பா உத்திர சில தத்தனோடு இருக்கிற ஒவ்வொருவருக்கும் நல்ல நித்திய இளைப்பாற்றியை கொடுங்க அப்பா. எங்கள் உற்றார் உறவினர்கள் தகப்பனே, எங்களுடன் பிறந்தவர்கள், எங்கள் குடும்பங்களில் இறந்தவர்கள் ஒவ்வொருவரும் தகப்பனே இந்த மண்ணுலகில் செய்த ஒவ்வொரு பாவங்களையும் மன்னித்து உடைய பரலோக ராஜ்யத்தில் அப்பா சேர்த்து கொள்ளுங்க அப்பா. குற்றம் குறைகள் எல்லாம் மன்னிங்க தகப்பனே. எல்லா துதிகன மகிமையும் தேவாதி தேவனுக்கு செலுத்துகிறோம் தகப்பனே. நாங்கள் சிறுகணும், நீர் பெருகணும், உம்முடைய நாம மாத்திரம் மகிமை அடையணும். இயேசு எங்கள் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைகளுக்கு உட்படுத்தாதேயும், தீமைகளை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசீர் பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும் அம்மா. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன், ஆமேன், ஆமேன்.